அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு. சல்லல்லாஹு சல்லல்லா அலிஸ்லாம் சல்லல்லாஹு சல்லல்லா அலிஸ்லாம் சல்லல்லாஹு யாரவி சலைல வச்சலிம். அல்லாஹ்க்கே எல்லா புகழும். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம தூங்கும்போது ஒது செஞ்சால் அல்லாஹ் என்ன செய்கிறானா, சொர்க்கமே தரானா. ஏன்னா ஒதுவோடு தூங்கினோம்னா பீசபிள் முகத்தை கொடுத்துருவானா. அதனால் என்ன செய்யணும், ஒது செய்யாமல் தூங்கக்கூடாது. அதனால் ரூபா வாங்கினா இறக்கம் காட்டல, திருப்பி கொடுத்தா பாதுகாத்துறதா. இந்த பாக்கியத்தை உலகம் சின்ன அனைவருக்கும், மூணு சின்ன ஆண் பெண்ணுக்கும், மூணு சின்ன ஹவராளிக்கும் கூட அல்ல அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். என்ன செய்யணும், உதவி செஞ்சுட்டு தூங்கணும். தூங்கினா என்ன செய்கிறான்ல, சொர்க்கத்தையே கொடுக்குறான், பீசபிள் முகத்துங்கிறது. அதனால் ரூகை வாங்கினீங்கன்னா இறக்கம் காட்டல, ரூகை குடிச்சின்னா பாதுகாப்புக்கிறல்ல அப்படின்னு சொல்லி கேட்கணும். இந்த பாக்கியத்தை உலக முஸ்லிம் அனைவருக்கும், மூணு சின்ன ஆண் பெண்ணுக்கும், மூணு சின்ன ஹபராளிக்கும் கூட அல்லான்னு சொல்லி கேட்கணும். சரி, நான் பெரிய இதுலேயும் பேசுகிறேன், நீங்கள் அதை எல்லாரும் கேளுங்க, பாருங்கள். இன்ஷல்லா. சல்லல்லாஹு சல்லல்லா அலிஸ்லாம் சல்லல்லாஹு யாரை செல்லச்சா அல்லாஹ் எல்லா புகழும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா.